வணக்கம். இன்றைக்கி நம்ம Suvit Vibesல என்ன பார்க்க போகிறோன்னா, அரிசி தேங்காய் வெல்லம் போட்டு பாயசம் பண்ண போகிறோம். ஆடி மாதம் பிறந்துடுத்து இன்றைக்கி. ஆடி மாதம் வந்து இன்றைக்கி ஆடி பண்டிகை. ஆடி பண்டிகைக்கு தேங்காய் பால் பண்ணுவாள். நம்ம அதுக்கு பதிலாக அரிசி தேங்காய் போட்டு பாயசம் பண்ணிடலாம். மாசப்பருப்புங்கிறதுனால ஆடி மாதம் வந்தாலே பெரியவாள்லாம் சொல்லுவாள், அரிசிக்கும் வெல்லமுக்கும் வேலை வந்துடுதுன்னு சொல்லுவாள். ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பண்டிகை தான். ஆடி மாதம் கோவில்லெல்லாம் அவ்வளோ நன்னா அலங்காரமும் பூஜையும் நன்னா இருக்கும். ஒவ்வொரு பண்டிகையாக ஸ்டார்ட் ஆகிடும். ஆடி மாதம் வந்துடுத்துனாவே இந்த ஆடி பண்டிகை வந்துடும். அடுத்தது வெள்ளிக்கிழமை ஆடி வெள்ளி மாவிளக்கு போடுறவாள்லாம் போடுவாள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க ப பதினெட்டாம் பேர் வந்துடும். வரலட்சுமி பூஜை, கோகுலாஷ்டமி, அப்புறம் ஒவ்வொரு பண்டிகையாக ஆரம்பிச்சிடும். ஆடி வந்த உடனே ஆடி வந்தாலே பண்டிகையெல்லாம் ஸ்டார்ட் ஆகிடும். இப்போ என்ன பண்ணலான்னா, இதில் என்ன எடுத்து வச்சுருக்கேன்னா, இந்த பாஸ்மதி ரைஸ் வந்து ஒரு கப் ஒரு கரண்டி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஒரு கரண்டியில் ஒரு பாஸ்மதி ரைஸை ஒன்று எடுத்து தண்ணியில் அலசி வச்சுருக்கேன் நான். நம்ம வந்து பச்சரிசி போடலாம். நான் வந்து இந்த பாஸ்மதி ரைஸ் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக, அது ஒரு மாதிரி வாசனை வந்து இந்த மாதிரி பாயசம் பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இதை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு தடவை வந்து இது வந்து அலசிட்டேன். அலசிட்டு இதை வச்சுருக்கேங்க. இங்கே வந்து இது இளநீர் இளநீர் வந்து நான் தேங்காய் உடைச்ச இளநீர் வச்சுருக்கேன். நம்ம என்ன பண்ணலான்னா, இதில் இந்த பாஸ்மதி ரைஸை போட்டுட்டுலாம். போட்டுன்ட்டு இதிலே வந்து நான் என்ன எடுத்து வச்சுருக்கேன்னு காமிக்கிறேன் உங்களுக்கு. தேங்காய் அப்படி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒரு பங்கு வந்து இது மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன். இதை வந்து அரிசியோடு போட்டு நம்ம வந்து அரைக்கிறதுக்கு தேங்காவையும் இதில் போட்டுட்டுலாம். இளநீர்லேயே போட்டுட்டுலாம். சிட்டிகை பச்சை கற்பூரம் எடுத்து வச்சுருக்கேன், போட்டுன்றேன். இதுலேயே வந்து இந்த ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்க, இதையும் போட்டுன்றலாம். அப்புறம் இந்த பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு இதுவும் கொஞ்ச நேரம் ஊறட்டும், இதிலே போட்டுன்றலாம். எல்லாம் அரை மணி நேரம் ஊறட்டும். இது ஊறட்டும். இதை வந்து தேங்காய் வந்து பல்லு பல்லாக நறுக்கி வச்சுருக்கேன். இந்த ஷேப்லேயும் கொஞ்சம் நறுக்கி வச்சுருக்கேன். நம்ம நெய்யில் போட்டு இந்த தே பாயசம் பண்ணோடனே அதில் வறுத்து போடுறதுக்கு அது மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன் தேங்காய்லாம். இதுக்கு வந்து வெல்லம் வந்து ரெண்டு கப்பு எடுத்துக்கலாம். நம்ம நல்லா திதிச்சுட்டு நல்லா இருக்கும். ஒரு கால் ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். இதில் வந்து நான் வந்து இந்த கப்பில் வந்து ஒரு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை போட்டு கொஞ்சம் தளர்த்திக்க போகிறேன். தளர்த்திண்டு இதை இதில் ஊற்றி நம்ம அடுப்பை ஏற்றி அடுப்பில் ஏற்றிடலாம்.
அடுப்பில் ஏற்றிட்டேன். கட்டி தட்டாமல் கலரிக்கலாம். சின்னதாக அடுப்பில் வச்சுக்கலாம். கொஞ்சம் திக்காக இருக்குது, அதான் கொஞ்சம் அந்த ரவை ரவையாக இருக்கிறதெல்லாம் வேகணும். இந்த பாஸ்மதி ரைஸுங்கிறதுனால சீக்கிரம் வெந்துடும், நல்லா இருக்கும் அது இந்த அதோட வாசனை. இப்போ வேணும்னா நம்ம ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம், டைலூட் பண்ணிக்கலாம் கொஞ்சம். சரியாக இருக்குது. ரெண்டு கப்பு சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். நெய்யில் வந்து முந்திரி பருப்பு எல்லாம் வறுத்து போட்டுடலாம். இந்த தேங்காயெல்லாம் வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதெல்லாம் போட்டால் சரியாக இருக்கும். இறுகி எடுத்துனாக்கா கொஞ்சம் கால் டம்ளர் வெந்நீர் ஊற்றிட்டோன்னா சரியாக இருக்கும். கரெக்டாக இருக்குது. ஸ்வீட் எல்லாமும் கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் செவக்க வறுத்து போட்டால் நல்லாயிருக்கும். இது மாதிரி நல்லா செவக்க வறுத்துக்கலாம். வறுத்து பாயசத்தில் போட்டுக்கலாம். வறுத்து வச்சுருக்கேன் முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதோட போட்டு வறுத்துக்கிறேன். வறுத்தாச்சு. திராட்சை பழமும் போட்டு வறுத்துக்கலாம். பாயசம் ரெடி ஆகிடுது.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.